வணக்கம் என் உடன்பிறவா உறவுகளே, நண்பர்களே, சகோதர சகோதரிகளே. இந்த DP work from home money earning jobs YouTube channel மூலியமாக உங்களை மீண்டும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நாம் இந்த சேனலில் எப்படி ஒரு பேசிவ் இன்கம் சம்பாதிக்கிறது, வீட்டில் இருந்தபடி எப்படி வருமானத்தை பெருக்கிக்கிறது, நம்மளுடைய ஓய்வு நேரத்தையும் வீணாகிற டேட்டாவையும் எப்படி பயனுள்ளதாக நம்மளுடைய வருமானத்துக்கு பயன்படுத்துறதுன்றதை பற்றி தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த சூழ்நிலையில் கடந்த சில மாதங்களாக நான் வீடியோ போடலை. காரணம், எந்த ஒரு கம்பெனியும் நிலையாக இருந்ததில்லை, அதனால தாங்க. இப்போது ஒரு கம்பெனி தங்களுடைய வேலைகளை பற்றியும் வருமானத்தை பற்றியும் நம்மளுக்கு தெரிவிச்சிருக்காங்க. அது எந்த கம்பெனி, என்ன மாதிரியான வருமானம், அது எந்த மாதிரியான வேலைன்றதை நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்து கொண்டிருக்கிற நண்பர்களே, ஒரு முறை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ஆலில் கிளிக் பண்ணுங்கள், உங்கள் கமெண்ட்டை கமெண்ட் செக்ஷன் தாங்க, உங்களுடைய ஆதரவை எனக்கு தொடர்ந்து தாங்க. வாங்க நாம் இப்போது அது எந்த கம்பெனி, என்ன மாதிரியான வேலைன்றதை பார்க்கலாம். வணக்கம் மக்களே, இப்போ நாம் எஸ்பிஓவில் செகண்ட் டாஸ்க்கு எப்படி செய்வது அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, 4ஆம் தேதி ஆரம்பித்தாங்க டாஸ்க்கு. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா 4லேருந்து 5, 6, 7 அது ஃபஸ்ட்டு டாஸ்க்கு முடியுது. அப்புறம் 7ஆம் தேதியிலேருந்து கண்டினியூ பண்ணுறதா சொல்லியிருந்தாங்க. ஆனால் அந்த 7ஆம் தேதி வரைக்குமே பார்த்தீங்கன்னா 7, 8ஆம் தேதி வரைக்குமே ஃபஸ்ட்டு டாஸ்க்கு தான் எல்லாருக்குமே வந்துட்டு இருந்தது. ஓகேங்களா? ஸோ அதனால் அப்போது பார்த்தீங்கன்னா, அப்போது 4ஆம் தேதி ஆரம்பித்தவங்க அகெயின் 7ஆம் தேதியும் இதே சேம் அந்த டாஸ்க்கு தான் பண்ணியிருப்பாங்க. இப்போ செகண்ட் டாஸ்க்கை 9ஆம் தேதி மாற்றினாங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ மாற்றும்போது இப்போது 7ஆம் தேதி பண்ணவங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி எப்படி வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க அந்த டைம் இருக்கு இல்லைங்களா, இப்போ 4ஆம் தேதினா 4ஆம் தேதி அவங்க ஒரு ஈவினிங் போல் ஆரம்பிக்கிறாங்கன்னா 6 மணிக்குனா அவங்களுக்கு அந்த தேர்ட் டேயில் அந்த 6 மணிக்கு மேலே தான் இந்த டாஸ்க்கை பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த டைம் கரெக்டாக அவங்க ஷெட்யூல் பண்ணி வச்சுருக்காங்க. ஓகேங்களா? ஆனால் நம்ம வந்து 4ஆம் தேதி பண்ணோம், 7ஆம் தேதி பண்ணிடலான்னு நீங்கள் காலையில் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டாஸ்க்கு ஓப்பன் ஆகாது. ஓகேங்களா? இதை நான் வந்து ப்ரூஃபாகவும் நான் இந்த வீடியோவில் காட்டியிருக்கேன். அது எப்படின்றத நீங்கள் பார்த்துக்குங்க. ஓகேங்களா? சரி வாங்க நாம் இப்போது உள்ளே போயிட்டு எப்படி இந்த டாஸ்க்கை பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நண்பர்களே, இப்போ நாம் எஸ்பிஓவில் செகண்ட் டாஸ்க்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது 4ஆம் தேதியிலேருந்து நமக்கு 8ஆம் தேதி வரைக்கும் சேம் ஒரே டாஸ்க் போயிட்டு இருந்தது. இப்போ இன்றைக்கி 9ஆம் தேதிக்கு செகண்ட் டாஸ்க்கு போட்டிருக்காங்க. அது எப்படி பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். அதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு எஸ்பிஓவில் நம்ம லாகின் பண்ணலாம்.
இப்போது நாம் டுடே டாஸ்க்கை தொடலாம். இதில் பாருங்கள், செகண்ட் டாஸ்க்குக்கான இன்டிமேஷன்லாம் கொடுத்துருக்காங்க. Step 1, open official Amazon official website or Amazon app. போன தடவை வெறும் Amazon.inன்ற அஃபிஷியல் வெப்சைட்டை மட்டும் தான் யூஸ் பண்ண சொல்லியிருந்தாங்க. ஆனால் இந்த தடவை பாருங்கள், நீங்கள் வெப்சைட்டாவது யூஸ் பண்ணுங்கள், அல்லது நீங்கள் ஏற்கனவே அமேசான் ஆப் யூஸ் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா அந்த ஆப்லேயாவது நீங்கள் ஓப்பன் பண்ணிங்கன்னு சொல்லியிருக்காங்க. செகண்ட் ஸ்டெப் பாருங்கள், செலக்ட் எனி ஒன் ப்ராடக்ட். ஓகேங்களா, போன தடவை மாதிரி. அதன் தேர்டு ஸ்டெப்பு பாருங்கள், take screenshot of top of the page ensuring that the product title and product image are visible. அதாவது என்னென்னா, நீங்கள் வந்து போன தடவை வந்து பார்த்தீங்கன்னா அந்த ப்ராடக்டோட யூஆர்எல்லை காப்பி பண்ணி பண்ணீங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ப்ராடக்டை சூஸ் பண்ணி அதோட என்ன சொல்றீங்கன்னா ப்ராடக்டோட டைட்டிலு, அந்த ப்ராடக்டோட இமேஜு நல்லா கிளியராக விசிபிள் ஆகிற மாதிரி ஒரு ஸ்க்ரீன்ஷாட்டு எடுத்துக்க சொல்லியிருக்காங்க. அடுத்தது நாலாவது ஸ்டெப் பாருங்கள், after taking a screenshot open your Facebook account and create a post about the screenshot. Make sure to upload the screenshot with the post. அதாவது என்னென்னா, நீங்கள் அங்கே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்ததை உங்களுடைய ஃபேஸ்புக் அக்கௌண்ட்டில் ஓப்பன் பண்ணி அதில் அந்த இதை ஸ்க்ரீன்ஷாட்டை அப்லோட் பண்ணிவிட்டு அந்த ஸ்க்ரீன்ஷாட்டுக்கான ஒரு டைட்டில் இருக்கு இல்லைங்களா, அந்த டைட்டிலை போட்டுட்டு நீங்கள் அதில் நீங்கள் அந்த ப்ராடக்டை பற்றி ஒரு 1 or 2 words, ஓகேங்களா, உங்களுடைய ஓன் க்ரியேட்டிவாக நீங்கள் அதில் போடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா, மஸ்ட்டு என்னென்னா இந்த டாஸ்க் வந்து நம்ம ஃபேஸ்புக்கில் தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா, ஃபேஸ்புக் இல்லாதவங்க இந்த டாஸ்க்கை கம்ப்ளீட் பண்ணுறதுக்காக நீங்கள் புதுசாக ஃபேஸ்புக் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிவிடுங்க. அப்படி இல்லை இதுக்கு நான் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஒரு இதுவாக இருக்குது, ஓப்பன் பண்ணணுன்னா கஷ்டம் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்கிறதா இருந்தால் நீங்கள் இந்த டாஸ்க்கை அவாய்ட் பண்ணிவிடுங்க. ஓகேங்களா, இது டெமோன்றதால தான். ஓகேங்களா, நீங்கள் ட்ரை பண்ணுறதுனா ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கடுத்தது பாருங்கள், அஞ்சாவது step, after publish a post copy your post shareable link. So நீங்கள் போஸ்ட்டு போட்டுட்டீங்க, அதுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஷேர்னு இருக்கும். அந்த இதில் போய் பார்த்தீங்கன்னா லிங்க் காப்பி லிங்க்குன்னு இருக்கும். அந்த லிங்க்கை நீங்கள் என்ன பண்ணணும், காப்பி பண்ணி எங்கே இது பண்ணணுன்னா நம்மளுடைய இங்கே கீழே பாருங்கள், இதில் பாருங்கள், இந்த டைட்டிலில் நீங்கள் என்ன செய்யணும், ஃபேஸ்புக்குன்னு போடணும். சூஸ் டைப் பண்ணுறதுல ஃபேஸ்புக்கை செலக்ட் பண்ணணும். இந்த யூஆர்எல்னு இருக்குது பாருங்கள், இங்கே அந்த லிங்க்கை காப்பி பண்ணி போடணும். ஆறாவது ஸ்டெப் பாருங்கள், then submit below task form with your copied link. So அந்த ஃபேஸ்புக்கில் நீங்கள் லிங்க் இருக்கு இல்லைங்களா, அந்த இமேஜோட லிங்க் இருக்கு இல்லைங்களா, நீங்கள் ஷேர் பண்ணது அந்த லிங்க்கை இங்கே வந்து நீங்கள் ஷேர் பண்ணிடணும். ஷேர் பண்ணிவிட்டு சப்மிட் பண்ணிடணும்னு சொல்லியிருக்காங்க. அதன் பிறகு இன்னொரு முக்கியமான இன்ஸ்ட்ரக்ஷன் என்னென்னா, நீங்கள் ஃபேஸ்புக்கில் போஸ்ட் போட்டிங்க, இதெல்லாம் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க, உங்களுக்கான அமௌண்ட்டு க்ரெடிட் ஆகிடுது. அப்புறம் நீங்கள் உடனடியாக போயிட்டு ஃபேஸ்புக்கில் அந்த போஸ்ட்டை டிலீட் பண்ணக்கூடாது. மினிமம் 3 to 5 days நீங்கள் வச்சிட்ருக்குங்க அப்படின்னு சொல்கிறார். ஓகேங்களா? அதை நாம் டிலீட் பண்ணாமல் வச்சிருக்கலாம். ஓகேங்களா? இப்போ நாம் நம்மளுடைய இந்த அமேசானில் போயிட்டு இந்த ஒர்க் எல்லாத்தையும் நாம் ஒன் பை ஒன்னாக பண்ணி முடிக்கலாம். வாங்க நண்பர்களே, இப்போ நாம் அமேசான் ஆப்பை ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ நாம் ஒரு ப்ராடக்டை சூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ என்ன பண்ணலாம், ஃபேஷன், இந்த ஃபேஷன் இதில் போகலாம், ஃபுட்வேரில் போகலாம். ஸோ ஸ்போர்ட்ஸ் ஷூவில் போகலாங்களா? ஸோ இந்த ஷூ பார்க்கலாம், நம்ம நைக்கு பார்க்கலாங்களா? ஓகே, இந்த ப்ராடக்டை ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போது நாம் SBOவில் கொடுத்த இன்ஸ்ட்ரக்ஷன் படி நாம் இப்போது என்ன பண்ணிகிட்ருக்கோம், இப்போது அமேசானில் வந்தோம், ஃபேஷன் இதில் சூஸ் பண்ணோம். அதில் ஒரு பிராண்டு இது பண்ண சொல்லியிருந்தாங்க ப்ராடக்டை, அதை ஓப்பன் பண்ணிட்டோம். இதுக்கான டைட்டில் பாருங்கள், மேலேயே இதை கொடுத்துருக்கு பாருங்கள், நைக். ஓகேங்களா? இதை நாம் அப்படியே காப்பி பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போ பாருங்கள் நம்ம எப்படி காப்பி பண்ணுறதுன்னு. இது மேலே செலக்ட் பண்ணிவிட்டு செலக்ட் ஆளுக்கு பாருங்கள், அதை சூஸ் பண்ணிங்கன்னா வித் அந்த பிராண்டோட இதுலேருந்து எல்லாமே செலக்ட் ஆகிடும். ஓகேங்களா? இப்போ நாம் இதை காப்பி பண்ணிக்கலாம். அகெயின் ஒரு தடவை லாங் ப்ரெஸ் பண்ணோம்னா இந்த மாதிரி வரும், காப்பி பண்ணிடலாம். ஓகேங்களா? இதை எங்கே என்ன பண்ணணும், நாம் ஃபேஸ்புக்கில் போயிட்டு நாம் பண்ணணும். வாங்க அங்கே போகலாம். இப்போ நாம் ஃபேஸ்புக் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஓப்பன் பண்ணியாச்சு. இப்போ நாம் இங்கே அந்த ப்ராடக்டோட URL அந்த இது இருக்கு இல்லைங்களா, அதை காப்பி பண்ணிடலாம். பிராண்டை இதை காப்பி பண்ணியாச்சு. ஓகேங்களா?
நாம் செலக்ட் ஆல்னு கொடுத்ததால் அதில் இருந்த மொத்தம் இன்ஸ்ட்ரக்ஷனும் ப்ராடக்டோட மொத்த இன்ஸ்ட்ரக்ஷனும் வந்தாச்சு. சரி, இப்போ நாம் என்ன பண்ணோன்னா, நாம் இந்த ப்ராடக்டை பற்றி நம்மளுடைய ஒப்பீனியன் அதை பற்றி போடணும். என்ன போடலாம்? I like this Nike shoe and price. So இந்த பிராண்டுக்கு இந்த ப்ரைஸ் வந்து ஒரு அஃபோர்டபுள் ப்ரைஸ் தான் அப்படின்றத நாம் இதில் போடுறோம். ஓகேங்களா? ஸோ இப்போ என்ன பண்ணலாம், நாம் இமேஜை இதில் அட்டாச் பண்ணணும். ஓகேங்களா? இப்போ நாம் இதை ஸ்க்ரீன்ஷாட்டு எடுக்கணும். இப்போ நாம் இதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தாச்சு. ஓகேங்களா? இப்போ அதை நாம் என்ன பண்ணலாம், போஸ்ட் பண்ணலாம். இதில் ஃபோட்டோஸ்னு இருக்கும் ஃபேஸ்புக்கில், அதில் நாம் இதை செலக்ட் பண்ணிட்டோம். இப்போ பாருங்கள், இந்த இமேஜே வந்தாச்சு. ஓகேங்களா? ஸோ நாம் செலக்ட் பண்ண ப்ராடக்டை போட்டாச்சு. ஓகேங்களா? ஸோ இதில் எந்த கிராப்பும் பண்ணாமல் அப்படியே பண்ணுங்கள். இப்போ போஸ்ட் கொடுத்துடலாம். ஓகே, இப்போது போஸ்ட் ஆகிடுச்சு. ஓகேங்களா? இப்போ பாருங்கள், நம்ம கொடுத்த அந்த போஸ்ட்டு வந்தாச்சு. ஓகேங்களா? ஸோ இப்போ என்ன பண்ணணுன்னா, அவங்க சொன்ன இன்ஸ்ட்ரக்ஷன் பிரகாரம் இந்த இதில் ஷேர்னு இருக்குது பார்த்தீங்களா? இதில் இப்போ என்ன சொன்னாங்க, இப்போது இந்த 3 டாட் இருக்கு இல்லைங்களா, இந்த 3 டாட்டை தொடுங்க. இதில் காப்பி லிங்க்குன்னு இருப்பாங்க, இதை காப்பி பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இப்போது இது காப்பி ஆகிடுச்சு. இப்போது நாம் என்ன செய்யணும்னா, இதை மினிமைஸ் பண்ணிவிட்டு நம்ம SBO அந்த போர்ட்டலுக்கு போகணும். நாம் இப்போ SBO போர்ட்டலுக்கு வந்துடலாம். இப்போ பாருங்கள், இதில் டைட்டில் என்ன கேட்டிருக்காங்கன்னா ஃபேஸ்புக்குன்னு போடணும். வந்தாச்சு. அதே மாதிரி சூஸ் டைப்பில் ஃபேஸ்புக் தான் கொடுக்கணும். இங்கே பாருங்கள், இந்த URLன்னு இருக்குல்ல, அதில் நம்ம காப்பி பண்ண அந்த லிங்க்கை இங்கே பேஸ்ட் பண்ணணும். ஓகேங்களா? லாங் ப்ரெஸ் பண்ணி நீங்கள் பண்ணிங்கன்னா இந்த ஃபேஸ்புக்கோட அந்த லிங்க்கு இங்கே காப்பி ஆகிடும். இப்போ என்ன பண்ணலாம், நாம் சப்மிட் கொடுத்துடலாம்.
பாருங்கள், you can only submit this task once every 3 days. So எனக்கு டாஸ்க் என்றைக்கு வந்தது அப்படின்னா 7th அன்னைக்கு நான் ஃபஸ்ட்டு டாஸ்க்கு. ஸோ நான் 7th அன்னும்போது 7, 8, 9 இது தேர்ட் டே அப்படின்னு நான் நினச்சேன். பட் என்னென்னா 7th அன்னைக்கு நான் கம்ப்ளீட் பண்ணிட்டேன். ஸோ 8, 9, 10th அன்னைக்கு தான் நான் டாஸ்க்கை கம்ப்ளீட் பண்ணணும் அப்படின்னு இங்கே காட்டியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதே போல் நீங்களும் உங்களுக்கான அந்த ஒர்க்கிங் டேஸை தவிர்த்து தேர்ட் டே, இப்போது நீங்கள் ஃபோர்த்துலன்னா 5, 6, 7, 7th அன்னைக்கு நீங்கள் டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணணும். அதே போல் 5ல் இருக்கிறவங்க 6, 7, 8, இப்போது 6ல் இருக்கிறவங்க 7, 8, 9. ஓகேங்களா? இப்போ 7ல் நான் பண்ணதால் 8, 9, 10, நாளைக்கு 10, நாளைக்கு தான் இந்த இதுவை டாஸ்க்கை கம்ப்ளீட் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ இது வரைக்கும் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. நாளைக்கு நான் காலையில் ஓப்பன் பண்ணி டாஸ்க்கை கம்ப்ளீட் பண்ணிவிட்டு எந்த வீடியோவோட அதை நான் அட்டாச் பண்ணி அனுப்புகிறேன். ஓகே நண்பர்களே,
இப்போ பாருங்கள், நாம் நேற்று நம்மளுக்கு அந்த எஸ்பிஓவில் நம்மளுக்கு அக்செப்ட் ஆகலை. காரணம் தேர்ட் டேயில் தான் நீங்கள் பண்ணணும்னு நம்மளுக்கு இன்டிமேஷன் வந்தது. சரி, இன்றைக்கி மறுபடியும் நான் பாருங்கள், இப்போது காலையில் நான் இப்போ பண்ணியிருக்கேன். ஃபேஸ்புக்கில் போயிட்டு போஸ்ட் போட்டுட்டேன், எல்லாம் பண்ணிவிட்டேன். இப்போ போஸ்ட் போட போகிறேன். போஸ்ட்டு போட்டுட்டேன். ஓகேங்களா? இப்போ பாருங்கள், நான் போட்ட போஸ்ட் வந்தாச்சு. ஓகேங்களா? பிராண்டு வந்து நைக்குன்னு வந்தாச்சு. ஓகேங்களா? ஸோ இப்போது நான் இதை காப்பி பண்ணிக்க போகிறேன். இந்த லிங்க்கை காப்பி பண்ணிக்கிறேன். அந்த 3 டாட்டை தொட்டு இந்த லிங்க்கை காப்பி பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? இப்போ நம்ம எஸ்பிஓவில் போகலாம். இப்போது நம்ம எஸ்பிஓவுக்கு வந்தாச்சு, போர்ட்டலுக்கு. இப்போது மை டாஸ்க்குன்றதை தொடுவோம். இப்போ பாருங்கள், இங்கே டைட்டில் என்ன போடணும்னு சொன்ன இல்லைங்களா, ஃபேஸ்புக்குன்னு போடணும். ஏன்னா நம்ம ஃபேஸ்புக்கில் தான் நம்ம ஒர்க் பண்ணுறோம். அடுத்தது பாருங்கள், சூஸ் டைப் ஆஃப் வந்து ஃபேஸ்புக்கில் தான் போடணும். இங்கே அந்த யூஆர்எல் இது இருந்தது இல்லைங்களா, நம்ம போஸ்ட் போட்டது, அந்த லிங்க்கை இங்கே காப்பி பண்ணணும். சரி, காப்பி பண்ணியாச்சு. இது கரெக்டாக இருக்கா நம்ம பார்க்கறதுக்கு பாருங்கள், இதில் ஃபேஸ்புக்னு வந்தாச்சு. ஓகேங்களா? இப்போ நாம் சப்மிட்டு கொடுத்து பார்ப்போம்.
இப்போ பாருங்கள் நண்பர்களே, நம்ம வந்து அது யூஆர்எல்ல நம்ம அந்த ஃபேஸ்புக் ஐடியை காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணோடனே நம்மளுக்கு சக்ஸஸ்ஃபுல்லின்னு வந்தாச்சு. அகெயின் பாருங்கள், third day after this form submission அப்படின்னு வந்திருக்கு. மறுபடியும் நம்ம 3 நாள் கழிச்சு தான் நம்ம ஒர்க் பண்ணணும் அப்படின்ட்டு. மோஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்திங்கன்னா இந்த டைமில் தான், அதாவது நீங்கள் என்றைக்கு நீங்கள் இந்த டைமில் பண்ணுறீங்களோ அதே சேம் தேர்ட் டேயில் உங்களுக்கு அந்த டைமில் தான் அது ஓப்பன் ஆகுது அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. ஓகேங்களா? சரி வாங்க, இப்போ நம்ம அமௌண்ட்டே க்ரெடிட் ஆகிடுச்சான்னு பார்க்கலாம்.
இப்போ நம்ம டேஷ்போர்டு வந்துட்டோம். இப்போது டேஷ்போர்டில் போய் பார்க்கலாம் அமௌண்ட்டு க்ரெடிட் ஆகிருக்கான்னுட்டு. பாருங்கள், டாஸ்க் வேலட்டில் 10 ருபீஸ் க்ரெடிட் ஆகிடுச்சு. ஸோ இப்படி தான் நம்ம டாஸ்க்கு பண்ண வேண்டியது. ஓகேங்களா? ஓகேங்க, இப்படி தான் நம்ம செகண்டு டாஸ்க்கை கம்ப்ளீட் பண்ண வேண்டியது. ஓகேங்க.
என்ன மக்களே, நீங்கள் இப்போது இந்த செகண்ட் டாஸ்க் எப்படி பண்ணுறது அப்படின்றத லைவ் வீடியோவாக பார்த்தீங்க. ஓகேங்களா? இது மட்டும் இல்லைங்க, அடுத்த டாஸ்க் எப்படி பண்ணுறதுன்றதையும் நான் வீடியோ போடுறேன். உங்களுடைய தொடர்ந்து நீங்கள் எனக்கு ஆதரவாக தாங்க. ஓகேங்களா? உங்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், நலமாக வாழ்த்துக்கள்.